சிம்பிளாக ஹெல்த்தியாக ragi semiya puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இதில் Calcium, அயன் இருக்குது. நம்ம ஒயிட் சுகர் யூஸ் பண்ணாமல் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ராகி சாப்பிடாத குழந்தைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. உதிரி உதிரியாகவும் இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு பாக்கெட் ragi semiya எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டு மூணு நிமிஷம் நம்ம ஊற வச்சா போதும். நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒட்டிக்கும், ஸ்டிக்கி ஆகிடும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நல்லா தனித்தனியாக பிரித்து விட்டுட்டு மூணே மூணு நிமிஷம் மட்டும் விட்டுருங்க. உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் அந்த ஸ்வீட்டை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெ தெரியும் உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் வாழையில போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ராகி சேமியாவை அப்படியே வந்து தூவி விட்டுறலாம். இதே இட்லி பிளேட்லேயும் வைக்கலாம், இல்லை ஸ்டீமர்லேயும் வைக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். ஸோ நல்லா வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து ராகி சேமியாவில் இறங்கும். அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு கால் கப் தேங்காய் மூடி வச்சு அஞ்சு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் எடுத்துடணும். இப்போ பாருங்கள், நமக்கு அஞ்சு நிமிஷம்தான் பர்ஃபெக்டாக இருக்கும். அதை அப்படியே வந்து உடச்சி விட்டீங்க அப்படின்னா அது பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதே சமயம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமே இருக்கும். நம்ம வேக வச்சுட்டு அப்படியே விட்டாலும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது நார்மல் சேமியா மாதிரி கிடையாது. அதை எடுத்து வச்சுட்டு தாளிக்கணும் நமக்கு. அதுக்கு முந்திரி, திராட்சை, நீங்கள் நீங்கள் பாதாம் பிஸ்தா கூட போட்டுக்கலாம். நான் நிலக்கடலை வந்து வறுத்து போட்டிருக்கேன். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ராகி puttu மேலே போட்டுடலாம். ராகி puttu நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணலாம். உதிரி உதிரியாக பண்ணலாம், பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணலாம், உருண்டை மாதிரி பண்ணலாம். ஸோ உங்களோட இஷ்டம்தான். இப்போ பாருங்கள், நம்ம தாளிச்சதை அப்படியே இது மேலே கொட்டிடுறோம். இப்போது ஃப்ளேவருக்காக ஏலக்காய், அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை, வெல்லம், நீங்கள் பவுடர் சுகர் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா போட்டுட்டு தேவையான அளவு தேங்காய் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் அடுப்பில் வச்சுட்டு பண்ணாதீங்க. ragi semiya அப்படிங்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ளேம் வந்து ஆன் பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்படி வரதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம்.
இதுக்கு மேலே தேவைப்பட்டால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்வீட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க நெய் போட்டுக்கலாம். அதுவும் பிடிக்காதவங்க டேட்ஸை வந்து அரைச்சி போட்டுக்கலாம். இல்லை எதுவுமே வேணாம் அப்படின்னா உப்பு போட்டு மட்டும் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது கிரேவி வச்சு கூட சாப்பிட்லாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.